ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும் நான் நம்புகிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு பதிவிலையுமே நடிகை சகிலா சிஸ்டர் வந்து நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க இல்லை ராணி?
ஆமாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா முதல் பதிவில் ஒரு அரை மணி நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். அதை போட்டும் காமிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு ஃபிட்டிங் நல்லா இருக்குங்கிறது நீங்களும் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது பதிவில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ளவுஸ் அவங்களே கட்டிங் பண்ணி ஃபுல் ஸ்டிச்சிங் பண்ணுற பதிவு நீங்கள் இதுக்கு முன்னாடி உள்ள பதிவில் பார்த்துருப்பீங்க. அவங்க தச்ச ப்ளவுஸை எந்த அளவுக்கு ஃபிட்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதில் கொக்கி வளையெல்லாம் வைக்கல, கொக்கி வளையம் வைக்கல.
ஆமாம், இன்னைக்கு தான் வச்சு.
இன்றைக்கி கொக்கி வளையெல்லாம் வச்சு எம்மிங் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி அந்த ப்ளவுஸை போட்டு காமிக்க போகிறாங்க. அவங்க தைச்ச ப்ளவுஸு எந்த அளவுக்கு ஃபிட்டிங் நல்லா இருக்குங்கிறது இன்றைக்கி பார்ப்போமா?
ஆ, பார்க்கலாம்.
அதாவது அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்மளால் முடியும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் கண்டிப்பான முறையில் முடியும். அது எந்த மாதிரி எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளோட தன்னம்பிக்கை, திறமை, சிந்தனை எல்லாம் ஒருநிலைப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எதை நினைக்கிறோமோ, எதை சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ கண்டிப்பான முறையில் அது நம்மளால் முடியும். முடியாதுன்னு நினச்சி பின்வாங்கினோம்னா தான் காலதாமதமே தவிர, நம்ம நினச்சதை சாதிக்கணுன்ற ஒரு வைராக்கியம் இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் முடியும். அதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். ஏன்னா தையல் துறையில் சம்மந்தமே இல்லாத ஒரு நபர், அதாவது நடிகை சகிலா சிஸ்டர் வந்து அவங்க ஒரு நடிகையாக இருந்தால் கூட, ரொம்ப பிஸியான ஒரு நடிகையாக இருந்தால் கூட, தையல் தொழில் வந்து அவங்களுக்கு வந்து சம்மந்தம் இல்லாத ஒரு வேலை இருந்தாலும் அது அதில் உள்ள ஒரு ஆர்வத்தில் இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக தச்சிருக்காங்கன்னு சொன்னோன்னா உண்மையாகவே அவங்களோட கவனம் சிதறாமல் முழு கவனத்தை அதிலே வச்சதுனால சீக்கிரம் படிச்சுட்டாங்க. படிச்சுட்டாங்கன்னு சொல்கிறத விட நம்ம சொல்ல சொல்ல அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் அதிக அதிக நாள் படித்தாங்கன்னா ஈஸியாக டெய்லரிங் அவங்க ரொம்ப பிக்கப் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்ததுனால அவங்களோட ப்ளவுஸை தன்னோட ப்ளவுஸை தானே தச்சு போடணுங்கிற ஆசையை அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க. இப்போ தச்ச ப்ளவுஸை அவங்க போட்டு பார்க்க போகிறாங்க. எந்த அளவுக்கு ஃபிட்டிங் நல்லா இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். சப்போஸ் அதில் எதுவும் கரெக்ஷன் இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள், அவங்களும் சொல்லுவாங்க. என்ன ராணி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
ஆமாங்க. ஆ.
போமா?
ம்.
வாங்க போகலாம்.
இப்போ வந்து இறக்கமாக தான் நம்ம வைக்கணும். மேலே ஏற்றி வச்சோம்னா நமக்கு மாட்டும் போது கேப் தெரியும். அந்த கேப் தெரியலன்னா நம்ம இப்படி கீழே தான் வைக்கணும்.
ம்.
இந்த ரெண்டு தையலுக்கு இடையில
ஓ.
ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஹோல் வந்து ஃபுல் பண்ணிக்கணும்.
ம். இது இப்போ இந்த கையில குத்துன்ற பயம்லாம் இருக்காது?
குத்தாதுங்கக்கா, பழக்கமாயிடுச்சு.
நான் பண்ணும்போது எனக்கு குத்துச்சுன்னா?
குத்தாது.
இதுக்கு முன்னாடி குத்தி இருக்கா உனக்கு அந்த மாதிரி?
அது எம்மிங் பண்ணும்போது தான் அந்த இதோட சேர்த்து ஃபுல்லாக தைச்சிருக்கோம்.
ஐயோ,
அது வலிக்காது. லாஸ்ட் வந்து இந்த இதில்
போட்டு அந்த இது கையிலாத மாதிரி.
ஏன் பைப்பை சொல்கிறேன்?
ஆமாம், இப்போ வந்து அக்கா
சரி ராணி, இப்போ இது நீ எனக்கு சொல்லி கொடுத்துட்ட, நான் இதை வீட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
ம் ம் ம்
ஆனால் ஏன்னா இது இது நானே இப்போ பண்ணேன்னா ரொம்ப லேட் ஆகும். எனக்கு இன்னைக்கு ஊருக்கு வேற போகணும்.
ம்
ஸோ இதை நான் போய் அங்கே வீட்டில் கற்றுக்கிறேன். எனக்காக இதெல்லாம் நீ போட்டுடு.
எல்லாமே.
ஆமாம், ஏன்னா மாஸ்டர் இப்போ ஃப்ரீயாக இருக்காரு. அவர்கிட்ட எனக்கு சில பல கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு.
ம் ஆ
ஐ மீன் சில டவுட்ஸ் இருக்கு.
நைட்டே வந்துடும்.
அந்த டவுட்ஸ் எல்லாம் நான் போய் அவர்கிட்ட கேட்கிறேன்.
சரி.
ஓகேவா?
நைட்டே வந்துடும்.
நீ கண்டினியூ பண்ணு. சொல்லுங்களேன், அதுல என்ன உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குன்னு?
ம். அதில் ப்ராஃபிட்னு சொல்லி எதுவும் சொல்ல முடியாது. அதாவது பொதுவாக பெண்கள் வந்து வாழ்க்கையில தனிச்சு வாழ்றதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஆஹ் தனக்குன்னு ஒரு சுய தொழில் இருந்துச்சுன்னா அந்த தைரியத்துல அவங்களுக்கு வாழ்றதுக்கு ஒரு ஆதாரம் கிடைக்கும் இல்லையா? ஏன்னா நாங்க அந்த மாதிரி தான் இருந்தோம். என்னோட அம்மா வந்து தனிச்சே வாழ்ந்து எங்களை கஷ்டப்பட்டு காப்பாத்திருக்கிறாங்க. அப்ப இந்த கைத்தொழில், இந்த தையல் தொழில் ஒன்று தான் அவங்களுக்கு கை கொடுத்துச்சு. அதை வச்சுதான் எங்க மூணு பேரையும் காப்பாத்துனாங்க. அது மாதிரி மற்றவங்க எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க நம்ம கிட்ட நம்ம பார்க்கும்போது ஏதாவது ஹெல்ப்புன்னு சொல்லும் போது நம்மளுக்கு பொருளாதார ரீதியா எங்கிட்ட எந்த ஒரு உதவியுமே பண்ண முடியல. அப்போ நமக்கு தெரிஞ்ச இந்த கைத்தொழிலை கற்றுக் கொடுத்தோம்னா அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும். அதை வச்சு அவங்க வாழ்க்கையில முன்னேறலாம். எப்பயுமே நம்மளே ஒரு நினைச்சுக்கிருவாங்க, நம்ம அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டின மாதிரி இருக்கும். நம்மளுக்கு ஒரு மன நிறைவு இருக்கும். அந்த ஒரு காரணம் தான். ஏன்னா ஃபீஸ் கட்டி படிக்க முடியாதவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க இல்லையா? அதனால இதுக்காகவே நீங்க நம்ப மாட்டீங்க, என்னோட சொந்த வீட்டையே நான் வித்திருக்கேன் இதுக்காக.
அதுதான் மாஸ்டர் நான் கேள்விப்பட்டேன், அதை கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆமா, என்னோட சொந்த வீட்டையும் வித்திருக்கேன். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் நான் கடனாளியாவும் ஆயிருக்கேன்.
ம்.
அதாவது இதை சொல்லக்கூடாத விஷயமா இருந்தாலும் கூட, ஆஹ் ஏன்னா என்னோட ஃபேமிலியை நான் பார்க்கல, அது எல்லாருக்குமே தெரியும். என்னோட ஃபேமிலியை பார்க்கறத விட ஃபேமிலியை போக மற்றவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. எதுவும் சேர்த்து வைக்கணுங்கிறது என்னோட ஆசையே கிடையாது. மற்றவங்களுக்கு என்னால் என்ன முடியும் அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரே எண்ணத்துல தான் நான் போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது என்னோட இலக்கு. அதன் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது லட்சத்துக்கிட்ட வந்திருக்கு.
இப்போ எத்தனை டெய்லர் வந்திருக்காங்க?
இன்னும் நம்ம அக்யூரேட்டாக பார்க்கல, நாற்பது லட்சத்தை கிராஸ் பண்ணிட்டோம். அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு. இருந்தாலும் அந்த ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்குறதுக்கு என்னோட ஆயுள் காலமும் பத்தணும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட பொருளாதாரமும் என்கிட்ட இல்லை. அப்போ நான் என்ன பண்ணேன், அப்போ நம்ம மீதி இன்னும் கடனாளி ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒரே காரணத்துக்காண்டி நம்ம வீட்டையும் விற்று குடும்பத்தையும் தருவு கொண்டு வந்துட்டோம். இருந்தாலும் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக இன்னொரு யோசனை பண்ணேன். நம்ம அந்த ஒரு ரூபா பீஸ் வாங்கி தான் எல்லாருக்கும் கிளாஸ் சொல்லி கொடுக்குறேன் இல்லையா? இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, அதாவது வசதி இருக்கிறவங்க வசதி இருக்கிறவங்க உங்களால பணம் கட்டி படிக்க முடியும்னு சொல்லக்கூடியவங்க வந்து இங்க பணம் கட்டி படிங்க. ரெண்டே நாள்ல உங்களுக்கு டெய்லரிங் சொல்லி கொடுத்துருவேன். அதாவது உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு. அப்போ மற்றவங்களுக்கு தச்சு ஒரு கடன்லாம் வைக்கிற மாதிரி இருந்தால் டைமிங் கூடும். அப்போ அந்த ரெண்டு நாள் வந்து நீங்க ஃபீஸ் கட்டி படிச்சீங்கன்னா அந்த ஃபீஸை வச்சு நான் அந்த ஒரு ரூபா ஃபீஸ் வாங்கி நடத்துறேன் இல்லையா, அதுக்கு அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறேன். முழுக்க முழுக்க அதுதான் பண்றேன். என்னோட குடும்ப தேவைக்கு நான் தைக்கிற இந்த டெய்லரிங் தொழில் இருக்கு இல்லையா, அதுல வர வருமானம் தான் என்னோட குடும்பத்துக்கு. மற்றபடி நான் இந்த யூடியூப்பாக இருக்கட்டும், மற்றபடி இந்த tailoring class படிக்கிறாங்களே எல்லா பணமும் வந்து இந்த ஒரு ரூபா ஃபீஸ் கட்டி படிக்கிறாங்களே அவங்களோட தேவைகளுக்காக மட்டும்தான் நான் பூர்த்தி பண்றேன். அதுவே எனக்கு பத்தாம தான் இருக்கு. இருந்தாலும் அது ஒரு சந்தோஷம் எனக்கு. அதுல
உங்களுக்கு எத்தனை பசங்க மாஸ்டர்?
எனக்கு வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பொண்ணு.
ம்.
பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ம். ம்.
ரெண்டாவது பொண்ணு வந்து டென்த்து படிக்கிறா.
ஓகே, ரெண்டும் பொண்ணு.
ரெண்டு பொண்ணு தான் எனக்கு. ரெண்டும் பொண்ணு தான்.
ரெண்டும் பொண்ணு பெற்றுட்டு உங்களுக்கு எவ்வளவு தைரியம், நீங்க சேர்த்து வைக்காம மத்தவங்களுக்கு நல்லது பண்றீங்கன்னு பண்ணணும்னு நினைக்கிறீங்க. பரவாயில்ல மாஸ்டர்.
அதாவது நம்ம சேர்த்து வைக்கணும்னு அவசியம் இல்லை.
மத்தவங்கள
நான் என்னைய நினைச்சு தான் நான் சொல்றேன். சேர்த்து வச்சு நம்ம எதுவுமே கொண்டு போக முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நம்ம திடீர்னு சப்போஸ் இறந்துட்டா கூட ஒரு ரூபா வைப்பாங்களா, அதையும் கடைசியில் எடுத்துட்டு சும்மா தான் விடுவாங்க. நம்ம கையில எதுவுமே கொண்டு போக முடியாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதாவது புனித சம்பாதிக்கலாம்னு நான் நம்புறேன். ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம்னா நாளைக்கு நம்மளோட குழந்தைகள் நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பா மாஸ்டர், நானும் அந்த மாதிரி நினைக்கிறவ தான்.
ம்.
அதனால தான் போல நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அந்த வைப் இருக்கு.
ம்.
ஏன்னா நானும் நினைப்பேன், எதுவும் சேர்த்து வச்சுக்க வேண்டாம், ஆஹ் நம்மளால முடிஞ்சது மத்தவங்களுக்கு செய்வோம், அட்லீஸ்ட் வருஷங்களுக்கு அப்புறம் கூட அவங்க நம்மளை ஞாபகம் வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. அதே தான், அதே தான்.
ஸோ அந்த மாதிரி. அண்ட் இப்போ உங்க ஃபர்ஸ்ட் பொண்ணு என்ன சொல்றாங்க மாஸ்டர்? ரெண்டாவது பாப்பா என்ன சொல்றாங்க? ஆனா உங்களை பார்த்தா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்த அவ்வளோ பேர், உங்களையும் சரி ராணியும் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியவே இல்லையே.
ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு <laughs>
இப்பதான் உங்களுக்கு ஏதோ நாலாவது அஞ்சாவது படிக்கிற குழந்தைங்க இருக்கிற மாதிரி தெரியுது.
அதாவது சைல்டு மேரேஜ் சொல்லுவாங்களே, எங்களுக்கு பத்தொன்பது வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓ,
நானும் ராணியும் ஒன்னாம் கிளாஸ் ஒன்னா படிச்சவங்க தான். அதனால எங்களுக்கு பத்தொன்பது வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால எங்களுக்கு பெரிய பசங்களா இருக்கிறாங்க.
அப்போ உங்களது Love marriage?
Love marriage இல்லை, என்னோட அத்தை பொண்ணு. அத்தை பொண்ணு.
ஓஹோ.
அதனால திடீர்னு தான் அவங்க பேசி முடிச்சாங்க. எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு பேசி முடிச்சாங்க. அந்த வயசுல எல்லாம் இப்ப முடிக்கிறது இல்லை இல்லையா? எங்களுக்கு அந்த பத்தொன்பது வயசுல முடிச்சதுனால எங்களுக்கு பெரிய
பட் அவங்க ராணி கேட்கலையா உங்களை, இது என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, நம்ம ஃபேமிலிக்கு ஏதாவது இருக்கணும்?
என்னது
ஏன்னா உங்க ஐடியா எப்படி இருக்கலாம், அவங்க ஐடியா வேற மாதிரி இருக்கலாம்ல.
ம் அதாவது மற்ற குடும்பத்தை பொறுத்து எப்படின்னு தெரியாது. எங்களோட இது வந்து நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு முழு சப்போர்ட்.
ஓ, சோ ஸ்வீட்.
ஏன்னா இப்போ வரைக்கும் எங்களுக்கு இன்னொரு விஷயம் நீங்க நம்ப மாட்டீங்க. இந்த ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்குற வரைக்கும் ஆஹ் என்னோட பிறந்த நாள், திருமண நாள், அப்புறம் தீபாவளி பண்டிகை, பொங்கல், எந்த ஒரு பண்டிகையுமே நான் கொண்டாடுறது, நாங்கள் ரெண்டு பேருமே கொண்டாடுறது இல்லை. நீங்க நம்புவீங்களா?
என்ன மாஸ்டர், ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு ஒரு பக்கம், ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு.
நிஜமா
இப்படி மனுஷங்களும் இன்னும் இருக்கிறதால தான் அட்லீஸ்ட் அப்பப்ப மழை பெய்யுதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அது என்னோட வைராக்கியம் தான். அது போக ஆஹ் இத்தனை வருஷமா வந்து இந்த ஒரு திருமண நாளை கூட கொண்டாடலை இல்லையா? அதனால தான் இந்த வருஷம் இந்த வருஷம் வந்து எங்களுக்கு இருபத்தஞ்சாவது வருஷம்.
ம். ஓ, சில்வர் ஜூப்ளி.
இந்த ஜூன் ஆஹ் ஜூன் அஞ்சாம் தேதி எங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாவது வருஷம் கல்யாண நாளை வந்து நாங்கள் கொண்டாடி இருக்கோம். அது கூட நாங்கள் வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ம்
அதை மட்டும் கண்டிப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்டிருந்தாங்க. அதனால இந்த வருஷம் நாங்கள் இந்த இருபத்தஞ்சாவது கல்யாண நாளை நல்லபடியாக கொண்டாடி முடிச்சிட்டோம்.
Very good.
அதாவது கொண்டாடாதெல்லாம் சேர்த்து அந்த ஒரு நாள்ல கொண்டாடி முடிச்சிட்டோம்.
Okay okay. So so உங்களோட ஃபியூச்சர் பிளான் வந்து முதல்ல இருந்தே பிளான் வந்து ஒரு கோடி டெய்லர் மாஸ்டர்.
ஒரு கோடி டெய்லர்ல உருவாக்கணும்.
அப்படி எல்லாருமே டெய்லர் ஆயிட்டா அப்புறம் டெய்லரா வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி மாஸ்டர்?
நான் வந்து டெய்லர் வந்து இப்போ எத்தனை கோடி ஜனம் இருக்காங்களோ அத்தனை பேரும் டெய்லராக போறது இல்லை. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா? அவங்க தனக்குன்னு ஒரு சுய தொழில்னு சொல்லும்போது எந்த தொழில் வந்து முதல் குறைந்த முதலீடா இருக்கும், நிறைந்த வருமானம் பார்த்தீங்கன்னா இந்த தையல் தொழில் மட்டும்தான்.
நம்ம வந்து நூறுரூவா சம்பாதிக்கிறோம்னா அதில் பத்து ரூபா தான் முதலீடு இருக்கும், மீதி தொண்ணூறு ரூபா வந்து லாபம் தான்.
ம் ம்
அதனால டெய்லரிங் தொழிலில் நஷ்டம் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் நான் நம்பவே மாட்டேன்.
ம்
அதில் வந்து நல்லா சம்பாதிக்க முடியும். அதனால அவங்க போய் வேற இடத்துல போய் கை கட்டி நிற்க வேண்டியதில்லை. ஒரு வீட்டில இருந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு சட்டை தைச்சாலே போதும், அவங்களோட குழந்தைகளை வளர்க்கலாம், மருத்துவ செலவு பார்த்துக்கலாம். தன்னோட புருஷன் வந்து தனியாக பார்த்துக்க முடியல, விட்டுட்டு போயிட்டான், சப்போஸ் இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி சூழ்நிலை வருது இல்லையா, அந்த ஒரு காலகட்டத்தில் அவங்க தனிச்சு வாழ்றதுக்கு மன தைரியம் அதிகமாக இருக்கும். அதை நான் நம்புறேன். ஏன்னா என்னோட தங்கச்சி அதை தவற விட்டதுனால தான் அவள் இறந்துட்டா.
ஓ
அந்த ஒரு ரூபா ஃபீஸ் வாங்குறதுக்கு உண்டான முதல் காரணமே அதுதான்.
ம்
ஏன்னா என்னோட தங்கச்சிக்கு வந்து எங்களால் எதுவும் பண்ண முடியல, எங்களுக்கு ரொம்ப வறுமையில இருந்த குடும்பம். அப்போ அவளுக்குன்னு ஒரு சுய தொழில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவள் சூசைட் பண்ணியிருக்க மாட்டாள்.
ஓ
அந்த காரணத்தினால தான் சரி நம்மள மாதிரி இருக்கிற தங்கச்சிங்க இவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா, நம்ம தங்கச்சி தான் இழந்துட்டோம். மற்ற தங்க
மாஸ்டர் மாஸ்டர் என்னங்க மாஸ்டர் நீங்களே அழுவுறீங்க, கஷ்டமா இருக்கு. ஐ மீன் நான் எப்பவுமே உங்களை ரொம்ப நான் நான் பார்த்த இந்த மூணு நாள்ல கூட நான் பழகும்போது அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பார்த்துருக்கேன்.
இல்லை இல்லை
ஆனா உங்களுக்குள்ள இவ்வளோ மென்மையான மனசு.
இல்லை என்னோட தங்கச்சி பற்றி பேசாலே நான் எமோஷ்னல் ஆயிடுவேன். அது என்ன அறியாம இப்போ இல்லை, அது சின்ன குழந்தையிலேருந்தே எனக்கு பழகிருச்சு. அதனால தான் முழுக்க முழுக்க இந்த tailoring class முழுக்க முழுக்க இந்த உலகத்தில் உள்ள எல்லா சகோதரிகளாக மட்டும்
அர்ப்பணிக்கிறீங்க. Thank you master. ரொம்ப டச்சிங்காக இருந்தது. நான் உங்களை கண் கலங்க வைக்கணும்னு நான் நினைக்கல. ஆனால் வந்து கண்டிப்பாக எனக்கும் ஒரு சிஸ்டர் இருந்தால் அவளும் தவறிட்டா. ஸோ இவரை டெய்லர் ப்ரோன்னு தான் நம்ம எல்லாரும் கூப்பிடுறோம். ஸோ நம்ம டெய்லர் ப்ரோவோட எல்லா சிஸ்டர்ஸ், அவங்க அக்காவாக இருக்கலாம், அவரோட வயசுல பெரியவங்களா இருக்கலாம், என்ன மாதிரி இல்லை சின்னவங்களாவும் இருக்கலாம். ஸோ எல்லா சகோதரிகளுக்கும் உங்களுக்கு ஒரு பிரதர் இருக்காங்க அப்படின்னு நம்பி எப்போ வேணால் காண்டாக்ட் பண்ணுங்க.
நான் அண்ணனா இருக்க தான் ஆசைப்படுறேன்.
அண்ட் ஆல் the best. நீங்கள் நல்லா இருக்கணும் மாஸ்டர்.
ரொம்ப thanks.
Okay Rani, என் ட்ரெஸ் ரெடி ஆயிடுச்சா?
சரி வா,
என் ப்ளவுஸு? ஓகே மாஸ்டர், அப்போ ரெடி ஆயிடுச்சு.
உங்க ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்க இப்போ அதான் நீங்க தைச்ச ப்ளவுஸ் ரெடி ஆயிருக்கு.
ஆமாம், அந்த ஊக்கு மட்டும்தான் நான் தைச்ச ப்ளவுஸு ரெடி ஆயிடுச்சு.
ஆமா,
இப்போ நான் வந்து அது போட்டு பார்க்குறேன். ராணி கொடுங்க.
போட்டு பார்த்துட்டு எப்படி சொல்லுங்க. ஓகே, போட்டுட்டு வரீங்களா?
ஓகே மாஸ்டர், நான் போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே, ஆ ரைட். ராணி சிஸ்டர் ரெடி ஆயிட்டாங்களா? அவங்க ப்ளவுஸ் போட்டு வரேன்னு சொன்னாங்க, ஆளையே காணோம்.
ஆ ரெடி. இந்த நான் போய் பார்த்துட்டு வரேங்க.
பார்த்துட்டு இரு, நாம கூப்பிடுவோம். சிஸ்டர் போட்டிங்களா இல்லையா? ரொம்ப நேரம் ஆச்சு.
மாஸ்டர் ரெடி மாஸ்டர்,
போட்டிங்களா? வாங்க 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 வாங்க. நீங்க தைச்ச ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு.
நான் தைச்சதை விட நீங்க நல்லா தைச்சிருக்கீங்க போல இருக்கு.
இல்ல இல்ல மாஸ்டர், இல்ல இல்ல, இது ஐயோ நான் ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைட்.
ஆ
ஏன்னா எனக்கு இப்படி கை தூக்குனா இது இப்படி ஏறல, அது வரைக்கும் நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட்.
ஓகே.
அப்போ இனிமே எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. நான் நிறைய சாரீஸ் தான் இனிமே கட்ட போறேன் மாஸ்டர். ரொம்ப thanks.
Fitting உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, எனக்கு பிடிச்சிருக்கு, இது பண்றேன்.
அப்படியே ஒரு ரோல் பண்ணுங்க.
அண்ட் எனக்கு பிடிச்ச மாதிரி ஃபிட்டிங். அண்ட் இந்த இந்த ஹை நெக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ ரைட்.
And so happy. எனக்கு வந்து இந்த கை தூக்குறது இந்த ப்ராப்ளம்லாம் இல்லை. இதுதான் இருக்கும்போது ஆமாம் மாஸ்டர், இந்த இந்த உருண்டுன்னு போயிட்டு இப்படி இழுத்துக்கிட்டு உட்காந்து ஏஞ்ச உடனே இப்படி இழுத்து பண்ணாம ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு.
ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. ஓகே தானே? சரி. சரி. ம். ஓகே.
ரொம்ப thank you thank you thank you master.
Thanks.
அப்போ ரொம்ப மன நிறைவு நிறைவோட நான் வந்து எங்க ஊருக்கு கிளம்புறேன்.
கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம்.
ஸோ that
அதுவும் நீங்க தைச்ச ப்ளவுஸ நீங்க போட்டு காட்டு, அதாவது உங்களுக்கும் தெரியல என்னென்ன கரெக்ஷன் இருக்குன்னு, அது நீங்களே பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த அளவுக்கு பிடிச்சிருக்குங்கிறது இல்லையா, அதை நீங்க எப்படி எந்த அளவுக்கு நீங்க படிச்சீங்களோ அதையும் சொல்லிட்டு போயிருங்க.
எந்த அளவுக்கு படித்தேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மற்றவங்க தைக்கும் போது அவங்களுக்கு நம்மளோட பாடி எனக்கு எங்கே லூஸ் வேணும், எனக்கு எங்கே டைட் வேணுன்றது எனக்கு பெட்டராக தெரியுது.
ம்.
ஸோ கற்றுக்கிட்டதுக்கப்போ அப்போவே எனக்கு தோணுச்சு, சரி நமக்கு இங்கே வந்து ஒரு அளவு லூஸ் வரும், இந்த அளவு டைட் வரும், என்ன பண்ணுறது?
ம்.
ஸோ அந்த டெக்னிக்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா எனக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நான் வந்து எந்த மாதிரி ப்ளவுஸ் தைச்சாலும் எனக்கு எங்கே வேணும், எனக்கு இந்த கட்டு நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி
இப்ப நீங்க யார்கிட்டயாவது தைக்க கொடுத்தா கூட ஒரு கரெக்ஷனை வந்து நீங்க ஈஸியா சொல்ல முடியும்.
இல்லை, இனிமேல் நான் தைக்க கொடுக்கறது ஐடியாவே இல்லை குமாரு, இனிமேல் உனக்கு வேலை இல்லை குமாரு.
நீங்களே தைக்க போறீங்களா?
அதனால இனிமேல் நான் தைக்க கொடுக்க முடியல.
சரி.
லக்ஷ்மி அக்கா கிட்ட ஆல்ரெடி ஒரு மிஷின் இருக்கு வீட்டில், நான் எதுக்கு சும்மா வாங்கி வச்சிருக்கீங்கன்னு அவங்க கத்துக்கிட்ட டைம் இருந்ததுன்னு சொன்னாங்க.
சரி.
பட் நான் இப்போ அந்த மிஷினை வந்து அவங்க கிட்ட இருந்து ஓசியில எடுத்துட்டு வந்துடுவேன்
கண்டிப்பா உங்களோட மைண்ட் ரிலாக்ஸுக்காண்டியாவது ஃப்ரீ டைம் நீங்க வந்து அழகா தைச்சு பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா மாஸ்டர்.
ஓகே.
அண்ட் ரொம்ப ரொம்ப thanks மாஸ்டர்.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு ஒரு எதையுமே இவ்வளோ கத்துக்கிறது ஈஸி கிடையாது. ஆனா கஷ்டமான டெய்லரிங்கை இவ்வளோ ஈஸியா சொல்லி கொடுத்த உங்களுக்கு, உங்க ஜோடிக்கும் நான் வந்து எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன்.
<laughs> ரொம்ப சந்தோஷம்.
Thank you master.
Thanks.
Thank you.